அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்த மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வஅமலன் முத்தகப்பலன் வரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து இல்முன் நஹு பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து மஃஊலுடைய டைப்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அது சம்பந்தமான குர்ஆன் வசனங்களை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? மஃஊல் முத்தலக்கான குர்ஆன் வசனங்களை பார்த்தோம், மஃஊல் பிஹிக்கான குர்ஆன் வசனங்களை பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் மஃஊல் ஃபீஹி அதற்கான குர்ஆன் வசனங்களையும் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, மஃபூல் ஃபீஹியை பொறுத்த வரைக்கும் அதோடைய புரிதல் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஒரு ஆக்ஷன், ஒரு செயல் ஒரு காலத்தில் நிகழ்ந்திருக்கு, நிகழுது, நிகழும். அப்படிப்பட்ட செயலுடைய செயலை செஞ்சவங்க ஃபாயில், செயல் எப்போ நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி சொல்லணும்னா அதுதான் மஃபூல் ஃபீஹி. அப்போ அதற்கான கேள்வி, ஒரு வினைச்சொல்ல சொன்ன உடனேயே ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி? எப்போது, எங்கே அப்படின்ற ரெண்டு கேள்விகளுக்கான பதிலா இந்த மஃஊல் ஃபீஹி வரும். மஃஊல் ஃபீஹியை நீங்க சர்ச் பண்ணணும்னா நீங்க லர்ஃப், லர்ஃபு ஜமான், லர்ஃபுல் மக்கான் அப்படிங்கிற நேம்லையும் சர்ச் பண்ணலாம், உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மஃபூல் ஃபீஹி is nothing but லர்ஃபுல் ஜமான், லர்ஃபுல் மக்கான். ஸோ அதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. ஸோ அது சம்பந்தமான ஆயத்துக்களை பார்த்துடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மஃபூல் ஃபீஹிக்கான ஆயத் ஃபர்ஸ்ட் எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டுல பன்னெண்டாவது வசனம். வ பனைனா, பன்னெண்டாவது ஆயத் பாருங்க. வ பனைனா ஃபௌககும் சப்அன் ஷிதாதா. அதாவது வ பனைனா நாம் கட்டினோம், ஃபௌககும் உங்களுக்கு மேலே நாம் கட்டினோம், சப்அன் ஷிதாதா, சப்அன் ஏழினை கட்டினோம். அந்த ஏழு என்னன்னா வானங்கள், ஏழு வானங்கள் நம்ம பூமியில இருக்கோம் இல்லையா, நம்ம வசிச்சுட்டு இருக்க பூமியில நமக்கு மேல ஏழு வானங்களை ஷிதாதா அதாவது பலமாக நாம் கட்டினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றாங்க இல்லையா. அது அந்த இடத்துல பனா அப்படிங்கிறது ஃபியல், பனைனா நாம் கட்டின்றோம் அப்படிங்கும்போது அந்த நாவுடைய வெளிப்பாடு உள்ள நஹ்னு அப்படிங்கிற ஒரு தமீர் மறைஞ்சிருக்கு. ஸோ அதுதான் ஃபாயில். நாம் கட்டினோங்கிறதுக்குள்ள ஆக்ஷன் இருக்கிறதுனால அதுக்குள்ள மறைஞ்சிருக்க லமீர் தான் ஃபாயில். மஃஊல் ஃபீஹி வந்து ஃபௌகக்கும் எங்கே கட்டினோம்? உங்களுக்கு மேலே. ஃபௌக, அந்த ஃபௌக தர்ஃபா இருக்கு, முதாஃபா இருக்கு, கும் முதாஃப் இலைஹியா இருக்கு. ஓகேவா? ஸோ தமீராவும் இருக்கும், லமீருல் முத்தசிலாவும் இருக்கு. அப்புறம் ஃபௌகங்கிறது மஃபூல் ஃபீஹியாவும் இருக்கு. ஸோ ஃபௌகால எத்தனை யாராப் இருக்கு பாருங்க. மஃபூல் ஃபீஹி ஒன்று, முதாஃப் ரெண்டு, அது தர்ஃபா இருக்கு, தர்ஃப் இல்லையா, அட்வர்பா இருக்கு. அதனால அட்வர்ப் எப்பவுமே முதாஃபா தான் மேக்சிமம் வரும். மேலும் வந்து லமீருல் முத்தசில் கும் வந்து அதுல சேர்ந்திருக்கு. ஸோ இத்தனை யாராப் இருக்கு, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப அன்ஷிதாதா அப்படிங்கிறது எதை கட்டினோம் அப்படிங்கும்போது எங்கே கட்டினோம், அப்புறம் எதை கட்டினோம்னா ஏழு வானங்களை, பலமான வானங்களை அப்படிங்கும்போது ஏழு அப்படிங்கிற சபான்னு இருக்குல்லையா, அது மஃபூல் பிஹி. ஓகேவா? மேலும் அந்த ஷிதாதா என்னன்னா மஃபூல் பிஹியா இருக்கக்கூடிய சபான் மௌசூஃபு ஷிதாதா சிஃபத், அதெல்லாம் நீங்க இன்ஷால்லா படிப்பீங்க. ஸோ இப்போ இங்க நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது ஃபௌகக்கும் மஃபூல் ஃபீஹி வந்து ஃபௌக. ஓகேவா? ரைட், அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டுக்கு போயிடலாம். அடுத்த ஆயத் போயிடலாம். சூரத்துல் அஹஸாப் முப்பத்தி மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். வ சப்பிஹூஹு, சப்பிஹ் நீங்கள் துதி செய்யுங்கள், நீ துதி செய். சப்பிஹ் சப்பிஹா சப்பிஹூ நீங்கள் பலர் துதி செய்யுங்கள். அதாவது ஏவல் வினையா இருக்கு, அம்ரா இருக்கு. நீங்க இன்னும் அதை படிக்கல, இன்ஷால்லா அதெல்லாம் படிக்கும்போது இது புரியும். ஆனா இப்போதைக்கு இது ஏவல் வினை, ஒரு ஆர்டரான ஒரு வேர்ப், அதாவது கட்டளை வாக்கியத்தினுடைய ஒரு வினைச்சொல். ஸோ சப்பிஹூ நீங்கள் பல ஆண்கள், அதை குறிக்குது. துதி செய்யுங்கள். யாரை? ஹூ அவனை. யாரை அப்படிங்கும்போது மஃபுல் பிஹியா இந்த ஹூ இருக்கு. நீங்கள் துதி செய்யுங்கள், நீங்கள் அந்தும், இதுல அந்தும் வந்து ஃபாயிலா இருக்கு, இந்த ஹூ வந்து மஃபுல் பிஹியா இருக்கு. எப்போது துதி செய்யுங்கள், யாரை துதி செய்யுங்களுக்கு ஹூ மஃபுல் பிஹி ஆன்சரா வந்துச்சு. எப்போது துதி செய்யுங்கள்? புக்ரத்தன், காலையிலே துதி செய்யுங்கள். ஓகேவா? ஸோ எப்போதுன்ற கேள்விக்கு ஆன்சரா வரக்கூடியது மஃபுல் ஃபீஹி இந்த புக்ரத்தன். ரைட்டா? அடுத்தது அசீலா, வ அசீலா மாலையிலும். ஸோ அதுவும் ஒரு மஃபூல் ஃபீஹின்னு நீங்க சொல்லலாம், கரெக்ட் தான். ஆனா மஃபூல் ஃபீஹி அப்படின்றத டைரக்டா நம்ம கொடுக்காம நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டரை கொண்டு, நம்ம இன்னும் நிறைய சாப்டர்ஸ் பார்க்கல, இருந்தாலும் இங்க வந்து இந்த ஆயத்து வர்றதுனால இந்த விஷயத்த சொல்றேன். வ அப்படின்னு எங்கெல்லாம் வருதோ அது ஹர்ஃபுல் அத்துஃப் ஒரு. ஆனா வாவு நிறைய விதம் இருக்கு. அதுல வந்து ஒன் ஆஃப் the வாவு ரொம்ப முக்கியமானது.
கன்ஜங்ஷன் அத்துஃப் வாவ். ஸோ எங்கெல்லாம் அத்துஃபுடைய வாவ் வருதோ முன்னாடி உள்ள வார்த்தையும் ரெண்டாவது அதுக்கு வாவுக்கு அப்புறம் இருக்க வார்த்தையும் இணைக்கும். அப்போ முன்னாடி இருக்க வார்த்தை என்ன சட்டமா இருக்கோ அதுதான் வாவுக்கு பிறகு உள்ள வார்த்தையினுடைய சட்டமும் இல்லையா? புக்ரத்தன் வந்து மஃபுல் ஃபீஹியா இருந்துச்சுன்னா அசீலாவும் மஃபுல் ஃபீஹி தான். ஆனா நம்ம அப்படி வந்து தர்கீப் கொடுக்க கூடாது, அப்படி கொடுக்க மாட்டோம். கொடுத்தா தப்பு கிடையாது. பட் அதை விட பெட்டரான ஒரு தர்கீப் என்னன்னா, புக்ரத்தன் வந்து மஅதூஃப் அலைஹி கனெக்ட் பண்ணக்கூடிய வார்த்தை, வாவ் ஹர்ஃப் லத்துஃப், அசீலா மஅதூஃப் பிஹி கனெக்ட் பண்ணப்பட்ட வார்த்தை, அதாவது இணைக்கக்கூடிய வார்த்தை, இணைக்கப்பட்ட வார்த்தை அப்படின்றது தான் நம்ம தர்கீபா கொடுக்கணும். எல்லா இடத்துலையுமே இப்படியே நீங்கள் யூஸ் பண்ணுங்க, அது ரொம்ப பெஸ்ட் தர்கீபா இருக்கும். ரைட்டா? ஸோ புக்ரத்தன் இந்த இடத்துல மஃபுல் ஃபிஹி ஆல்சோ அசீலாவும் மஃபுல் ஃபிஹி தான். ஆனால் மஅதூஃப் அலைஹி மஅதூஃப் பிஹின்னு சொன்னால் போதுமானது. உங்களுக்கு இந்த வசனத்துடைய தர்கீப் புரிஞ்சிருக்கும், மஃபுல் ஃபிஹி இந்த இடத்துல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஆயத்துக்கு நம்ம போயிடலாம். சூரத்து நஹ்லு பதினாறாவது அத்தியாயம், அதுல ஆறாவது வசனம் பாருங்க. வ லகும் ஃபீஹா ஜமாலுன், வ லகும் உங்களுக்கு, ஃபீஹா அதிலே, ஜமாலுன் அழகு இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு ரொம்ப அழகு இருக்குப்பா. என்ன விஷயம்? ஹீன துரி ஹூன, நீங்க மாலையில ஓட்டிட்டு வரதும், மாலை நேரத்துல ஹீனனா அந்த அந்த நேரத்தின் போது. ஸோ அது நேரத்தை குறிக்கக்கூடிய லர்ஃபு ஜமானா இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஆயத்து ஃபௌக அப்படிங்கிறது லர்ஃபுல் மக்கான், மஃபுல் ஃபீஹில லர்ஃபுல் மக்கான், உங்களுக்கு மேலே வானங்களை, அது வந்து லர்ஃபுல் மக்கான். அப்புறம் புக்ரத்தன் வாசிலா லர்ஃபு ஜமான், அதையும் பார்த்துக்கோங்க. மஃபுல் ஃபீஹினா லர்ஃபுல் மக்கானா லர்ஃபு ஜமானான்னு பாருங்க. ஸோ புக்ரத்தன் அப்படிங்கிறது காலத்தை குறிக்கிறதுனால அது லர்ஃபு ஜமான். அதே போல ஹீன அப்படிங்கிறது அப்படிங்கிறதும் அந்த நேரத்தின் போது அப்படின்னு காலத்தை குறிக்கக்கூடிய சொல்லு. ஸோ அதனால இங்க ஹீன அப்படிங்கிறது லர்ஃபு ஜமான், அதாவது மஃபூல் ஃபீஹி. எங்க ஃபியலே இல்லை, ஆனா மஃபூல் ஃபீஹி இருக்கு. துரிஹூன, நீங்கள் மாலையிலேயே மீண்டும் ஓட்டி வருவது, மீண்டும் மீண்டும் ஓட்டி வர்றீங்க இல்லையா, ஓட்டிட்டு வர்றீங்களா கால்நடைகளை, அப்படிங்கிற அந்த துரிஹூன தான் ஃபியல். அப்போ ஃபியல் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அன்தும் நீங்கள், துரிஹூன அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுதான் அன்தும் வந்து ஃபாயில். ஓகேங்களா? அப்போ மஃபூல் ஃபீஹி முன்னாடி, ஃபியல் ஃபாயில் இந்த ரெண்டை விடையும் முற்படுத்தி முன்னாடி போயிடுச்சு. ஸோ அதே போல வஹீன தஸ்ரஹூன காலையில் நீங்கள் மேய்ச்சலுக்கு அவிழ்த்து விடுவதும். மாலையில ஓட்டிட்டு வர்றதை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டுருச்சு. காலையில மா ஆடு மாடை அவிழ்த்து விட்டு, ஒட்டகத்தெல்லாம் அவிழ்த்து விட்டு மேய்ச்சலுக்கு செல்றதை பத்தி அதுக்கப்புறம் லாஸ்டா சொல்லப்படக்கூடியதா இருக்கு இந்த ஆயத்து. சேர்த்து பார்க்கலாம். வலக்கும் ஃபீஹா ஜமாலுன் ஹீன துரீஹூன வஹீன தஸ்ரஹூன. அதாவது உங்களுக்கு அழகு இருக்குது. எதுல? காலையில ஆடு மாடு ஒட்டகத்தை மேய்ச்சலுக்காக அவிழ்த்து விடுவ விடும்போதும் அதை ரிட்டன் மாலையில ஓட்டிட்டு வரும்போதும் உங்களுக்கு என்ன இருக்கு? அதுல ரொம்ப அழகான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது இந்த இடத்துல துரிஹூனவும் தஸ்ரஹூனவும் இருக்கக்கூடிய ஃபியலு ஃபாயில், அதனுடைய மஃபுல் ஃபீஹி முன்னால் போகப்பட்ட ஹீன ரெண்டுத்துக்கும் அதான். ஆனா ஹீன துரிஹூனவை ஹீனவை மஃபுல் ஃபீஹியா சொன்னா போதுமானது. அடுத்து வரக்கூடிய வேர்க் அப்புறம் வரக்கூடிய ஹீனவை மாதுஃப் அலைஹி, ஹர்ஃபுல் அத்துஃப் மாதுஃப் அலைஹி அப்படின்னு சொன்னால் போதுமானது. ஏன்னா இந்த ரெண்டு ஜும்லாவை கனெக்ட் பண்ணியிருக்கு. ஹீன துரிஹூன முதல் ஜும்லா, அப்புறம் ஹீன தஸ்ரஹூன ரெண்டாவது ஜும்லா. ரெண்டு கலாம ரெண்டு வாக்கியங்களை அது கனெக்ட் பண்ணி ஒரு வாவ் கன்ஜங்ஷன் இருக்கிறதுனால நம்ம ஹர்ஃபு ஜும்லா மாதுஃப் அலைஹி முன்னாடி உள்ளது, ரெண்டாவது இருக்கக்கூடிய ஜும்லா ஜும்லா மாதுஃப் பிஹி அப்படின்னு சொன்னா போதுமானது. இந்த துரிஹூன தஸ்ரஹூனன்றது ஃபியலு ஃபாயில், அதனுடைய மஃஊல் ஃபீஹி முன்னால் இருக்கக்கூடிய ஹீன லர்ஃபு ஜமான். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட் செஷன்ல நீங்க கேட்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழுல ஒன்று சூரா இஸ்ரா அல்லது சூரா பனி இஸ்ராயில். அதுல வந்து முதல் ஆயத்து பாருங்க. சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. ரைட். சுபஹானல்லதி, அவன் தூய்மையானவன். எப்படிப்பட்டவன்? அஸ்ரா, அவனே மேலே ஏற்றி சென்றான், பி அபதிஹி தன்னுடைய அடியானை கொண்டு. எப்போது? அஸ்ரா மேலேற்றி சென்றான். எப்போது? லைலன் இரவிலே. எப்போது அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு ஆக்ஷன் அஸ்ரா அப்படிங்கிற அந்த ஃபியலுக்கான ஃபாயில் ஹுவ அல்லாஹ்வை குறிக்குது. அதற்கான மஃபூல் ஃபீஹி ஒரு ஆக்ஷன் நடந்திருக்கு. அது எப்ப நடந்திருக்கு? இரவுல நடந்திருக்கு. ஸோ லர்ஃபு ஜமான் இல்லையா? லர்ஃபு ஜமான்னா காலத்தை குறிக்கக்கூடிய லர்ஃபா இருக்கு. லைலன் இரவிலே இல்லையா? ஸோ இந்த இடத்துல லைலன் மஃபூல் ஃபீஹி. ஓகேவா? புரிஞ்சிருக்கும். மின் ஜாரு மஸ்ஜிதுல் ஹராம் மஸ் மஜ்ரூர், இலா ஜாரு மஸ்ஜிதுல் அக்ஸா மஜ்ரூர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தர்க்கீப் பார்க்கணும். ரைட், அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு இந்த ஆயத் புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் ஆயத் போயிடலாம்.
சூரத்துல் பக்கரா நூத்தி நாற்பத்தி ஒன்பது. வமின் ஹைசு ஹரஜ்த ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நீங்க எங்கே வெளியேறிய போதிலும் உங்கள் முகங்களை மஸ்ஜிதின் மஸ்ஜிதுல் ஹராம் பக்கம் திருப்புங்கள். ஃபவல்லி வஜ்ஹக உங்களுடைய முகத்தை திருப்புங்கள். ஷத்ர அந்த பக்கம், எதன் பக்கம்? இது இடத்தை குறிக்குது. ஷத்ரங்கிறது ஒரு வர்ஃபு, அது வந்து இடத்தை குறிக்குது. மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் அப்படிங்கும்போது அது ஷத்ர. அப்ப ஃபவல்லி அப்படிங்கும்போது நீ முகத்தை திருப்புங்க, நீங்கள் முகம், நீ ஒரு ஆண் முகத்தை திருப்பு அப்படின்னு சொல்லி ஃபியலா இருக்கு, கட்டளை வாக்கியமா இருக்கு, கட்டளை வார்த்தை. ஸோ அதுல உள்ள அந்த வந்து ஃபாயில், நீ திருப்பு. எதை திருப்புங்கும் போது வஜ்ஹக உன்னுடைய முகத்தை, அது மஃபூல் பிஹியா இருக்கு. எந்த எங்கே திருப்பணும், எங்க? அடுத்த கொஸ்டின், எதை திருப்புங்கிற கேள்விக்கு பதிலா மஃபூல் பிஹி வந்துருச்சு. எங்க திருப்பணும் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலா ஷத்ர மஸ் ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம். ஸோ இந்த இடத்துல ஷத்ர அப்படிங்கிறது என்னது? மஃபூல் ஃபீஹி, லர்ஃபுல் மக்கான், இடத்தை குறிச்சு இருக்கு. ஸோ இந்த வள்ளி வள்ளி அப்படிங்கிற ஒரு ஃபியலுக்கு ஷத்ரங்கிறது மஃபூல் ஃபீஹி. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஷத்ர அப்புறம் முதாஃப், மஸ்ஜித் முதாஃப் இலைஹி, மஸ்ஜித் மௌ மௌசூஃப், ஹராம் சிஃபத் அப்படின்னு வரும். உங்களுக்கு இன்ஷால்லா போக போக அந்த தர்கீப்லாம் புரியும். இப்போ இந்த மஃபூல் ஃபீஹி உங்களுக்கு புரிஞ்சிருந்தா போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, இந்த ஆயத்தில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்கணும். ஒமின் ஹைசு ஹரஜ்த, அந்த ஹைசுவும் உங்களுக்கு என்னதுதான்? ஒரு லர்ஃபு தான் இல்லையா? அதுவும் என்னதுதான்? லர்ஃபுல் மக்கான். எங்கெல்லாம் நீங்கள் வெளியேறீங்களோ அந்த இடம். ஹரஜ்த அப்படிங்கிற ஃபியலுக்கு ஒரு லர்ஃபுல் மக்கானா இது இருக்கு. ஒரு மஃபுல் ஃபி ஹரஜ்த, நீ வெளியேறினாய், அந்த ஃபாயிலு ஹைசு மஃபுல் ஃபீஹி. ஸோ அங்கேயும் மஃபுல் ஃபீஹி ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிருந்தா ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் புரிஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆயத் வந்து உக்துலு, நீங்கள் கொலை செய்யுங்கள். யாரை? யாரை? மஃபுல் பிஹி வேணும். யூசுஃப, யூசுஃபை கொலை செய்யுங்கள். யூசுஃப் அப்படிங்கிறது மஃபுல் பிஹி. அவ் அல்லது அவித் ரஹூஹு, அத் அல்லது தூக்கி எரிஞ்சிருங்க, வீசி எரிஞ்சிட்டு வாங்க. அத் அவித் ரஹூஹு, அவரை வீசி எறிந்து விட்டு வாருங்கள். அர்லன், ஏதாவது ஒரு இடத்துல. எங்கே?
அதாவது இத்ரஹூஹு அவரை, யாரை வீசணும்? ஹூ அவரை. அப்போ இந்த ஹூ வந்து மஃபூல் பிஹி. எங்கே வீசணும்? அர்லன், ஏதாவது ஒரு பூமியில, ஏதாவது ஒரு இடத்துல. ஸோ இந்த அர்லன் மஃபூல் ஃபீஹி லர்ஃபுல் மக்கான். ஓகேயா? உக்துலு ஃபியலு அன்தும் ஃபாயிலு யூசுஃப மஃபூல் பிஹி அவ் அத்துஃப். அவ்வு வந்து வாவு போல அவ்வும் அத்துஃப் ஆர் அல்லது. இத்ரஹூஹு அவித்ரஹூஹு அவரை வீசி எறியுங்கள், வீசிட்டு வாங்க. யாரை? மஃபூல் பிஹி நீங்கள், அன்தும் நீங்க செய்யுங்க ஃபாயிலு, ஹூ வந்து மஃபூல் பிஹி. அர்லன் ஏதாவது ஒரு இடத்துல, ஏதோ ஒரு பூமியில எங்கேயாச்சும் போய் ஒரு இடத்துல தூக்கி போட்டு வாங்க அப்படிங்கும்போது அந்த அர்லன் மஃபூல் ஃபீஹி. புரியுதா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. இப்போ உங்களுக்கு மஃபூல் ஃபீஹி உடைய ஆயத்துகள் எல்லாம் ஆறு ஆயத்துகள் பார்த்தோம். அது எல்லாம் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லா. ஸோ நெக்ஸ்ட் போயிடலாம். நெக்ஸ்ட் வந்து மஃஉல் லஹு இல்லையா? அதாவது மஃஉல் லஹுவை பத்தின புரிதல் என்ன? ஒரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷன் என்ன காரணத்துக்காக நடந்துச்சோ அந்த காரணத்தை பத்தி சொல்லக்கூடிய வார்த்தை தான் மஃஉல் லஹு அப்படின்னு பார்த்தோம். ஓகே, அதுக்கான ஆயத்துக்களை பார்த்துடலாமா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா இஸ்ரா இருக்கு இல்லையா, பனி இஸ்ராயில், அதுல முப்பத்தி ஒன்னாவது ஆயத்தை எடுத்துக்கோங்க. வல தக்துலு அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கொலை செய்து விடாதீர்கள். எதற்காக, என்ன காரணத்துக்காக தெரியுமா? ஹஷ்யத்த இம்லாகின், வறுமைக்கு அஞ்சி. ஹஷ்யத்த அச்சத்தின் காரணமா. எதனுடைய அச்சம்? வறுமையினுடைய அச்சம். இம்லாக் அதாவது இம்லாக் வறுமையினுடைய அச்சத்தின் காரணமாக உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொன்று விடாதீர்கள். இது வந்து ஒரு ஆக்ஷன் வேர்பு, செய்யாதீங்க, தடுக்கக்கூடிய ஒரு வாக்கியம், கட்டளை, அதாவது விலக்கல் வாக்கியம், நெகட்டிவ் கமாண்ட், செய்யக்கூடாதுன்ற அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை. என்ன செய்யக்கூடாது? உங்களுடைய அதாவது கொலை செஞ்சிடாதீங்க. யாரை? அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளை, நீங்க பெத்த பிள்ளைங்களை. அப்போ மஃபூல் பிஹி முதாஃப் முதாஃப் இலைஹி. ஹஷ்யத்தை என்ன காரணத்துக்காக நீங்க கொல்லாதீங்க? வறுமையுடைய அச்சத்தின் காரணமாக நீங்க உங்க குழந்தைங்களை கொன்னுடாதீங்க. நஹ்னு நர்சுகுஹும், அவர்களுக்கும் நாம் தான் உணவளிக்கின்றோம். வ ஈயாக்கும், உங்களுக்கும் நாம் தான் உணவளிக்கின்றோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது அந்த ஹஷ்யத்த இம்லாக், ஹஷ்யத்த முதாஃப் இம்லாக் முதாஃப் இலைஹி, அந்த ஹஷ்யத்த முதாஃப் என்கின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது மேலும் முக்கியமான தர்கீப் என்ன?
மஃஊல் லஹு, காரணத்திற்கான மஃஊல். புரியுதா? தான்னு வந்திருக்கு, ஃபதஹா செய்யப்பட்டிருக்கு. மேலும் தன்வீன் இல்லாததுக்கு காரணம் அது முதாஃபா இருக்கு, அதான் ரீசன். ஸோ வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் மஃபூல் ஃபீஹிலையும் பாருங்க, எல்லா இடத்துலையும் எப்படி இருக்கும்? அந்த வார்த்தை ஃபதஹா செய்யப்பட்டு இருக்கும். ரைட், இந்த ஆயத்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஆயத்துக்கு போயிடலாம். சூரத்துல் பக்கரா, அதுல வந்து ரெண்டாவது அத்தியாயம் பத்தொம்போதாவது வசனம். யஜ்அலூன அஸ்வாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் மினஸ்ஸவாயிகி ஹதரல் மவுத். அவர்களுடைய விரல்களை ஆக்குகிறார்கள், ஆக்குவார்கள். ஃபி ஆதானிஹிம், அதாவது ஃபியூச்சரையும் ப்ரெசன்ட்டையும் இண்டிகேட் பண்ணுது. அவர்களுடைய காதுகளிலே ஆக்குனாங்க. மினஸ்ஸவாயிகி அப்படின்னு சொல்லும்போது இடியோட சத்தம் இல்லையா, இடியோட சத்தம். ஹதரல் மவுத், மரணத்தின் அச்சத்தின் காரணமாக. ஹதரன்றதுனா எச்சரிக்கை, மர அவேர்னஸ், மவுத் வந்துடணும், மவுத் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ், அந்த எச்சரிக்கை, அந்த பயம், அதை அதை குறிக்குது. ஹதரல் மவுத் இது முதாஃப் முதாஃப் இலைஹி தான். ஸோ மரணத்தின் அச்சத்தின் காரணமாக அந்த இடியுடைய சத்தத்தை அவங்க தாங்க முடியாம அவங்களுடைய விரல்கள்ல அவங்களுடைய காதுகள்ல வைக்கிறாங்க இல்லையா, அந்த செயலை எஜாலூன ஜால அப்படின்னா வந்து ஆக்கினான் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஆக்குறாங்க, அந்த ஆக்ஷன் அப்படி ஆக்குறாங்க. எதுக்காக, என்ன காரணத்துக்காக? ஹதரல் மவுத். அப்ப அந்த ஹதர அப்படின்ற வார்த்தை என்னன்னா மஃஊல் லஹு, முதாஃபா இருக்கு, மஃபூலா இருக்கு, மஃபூலா இருக்கிறதுனால தான் ஹதர ஃபத்தஹாவா இருக்கு. அப்புறம் வந்து அது தன்வீன் இல்லாததுக்கு காரணம் முதாஃபா இருக்கு. ஓகேவா? ஸோ ஹதரல் மவுத் முதாஃப் முதாஃப் இலைஹி அண்ட் வந்து ஹதர வந்து மஃபூல் லஹு. எதனுடைய ஃபியலுக்கு எஜ்அலூன அப்படிங்கிற ஃபியல்னுடைய மஃபூல் லஹுவாக ஹதர இருக்கு. ரைட். அப்போ ஃபாயில் என்னன்னா அவர்கள், அஹும் அப்படிங்கிறது தான் ஃபாயில். ஓகேயா? உங்களுக்கு இந்த தர்க்கீப் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ஃபியல் இருக்கு, ஃபாயில் இருக்கு, மஃபூல் லஹுவும் நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் வந்து அஸ்வாபி ஆகும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்? எதை எதை ஆக்கினார்கள் அப்படிங்கும்போது அஸ்வாபி ஆகும் வந்து மஃபூல் பிஹியா இருக்கு. ஃபீ ஜார ஆதானிஹி மஜ்ரூர், ஆதா உதுன்னு இருக்கு இல்லையா, காது, அதனுடைய பன்மை முதாஃப் முதாஃப் இலஹியா இருக்கு. மின் ஜாரு சவாயிக் மஜ்ரூரு ஹதர மஃபூல் லஹு, முதாஃப் அண்ட் மவுத் முதாஃப் இலைஹி. உங்களுக்கு இந்த தர்க்கீப் புரிஞ்சிருக்கும். தெரியலனா இன்ஷால்லா நீங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட்ல வந்து நீங்கள் கேட்கலாம் இந்த டவுட்டை. ரைட்டா? நெக்ஸ்ட் ஆயத்துக்கு நம்ம போயிடலாம். அடுத்த ஆயத் பார்த்தீங்கன்னா சூரத்துல் பக்கரால இரநூத்தி ஏழாவது வசனம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். வ மினன்னாசி, மக்கள்ல சிலர் இருக்கிறாங்க. மை யஷ்ரீ நஃப்ஸஹு, தங்களை தாங்களே அவங்க வந்து தியாகம் செஞ்சுக்கிட்டாங்க. தங்களை தாங்களே என்ன செஞ்சுட்டாங்க? வியாபாரம் செஞ்சுக்கிட்டாங்க, வித்துக்கிட்டாங்க, அதாவது தியாகம் செஞ்சுட்டாங்க. எதுக்காக? நஃப்ஸஹுப்திகா மர்லாத்தில்லாஹி, அல்லாஹுடைய என்ன காரணத்துக்காக அவங்க யஷ்ரி செஞ்சாங்க? தங்களை தாங்களே அவங்க வந்து தியாகம் செஞ்சுக்கிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்திகா தேடி, எதை தேடி? மர்லாத்தில்லா, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக, நாடியதின் காரணமாக அவங்க தங்களை தாங்களையே தியாகம் செஞ்சுக்கிட்டவங்களும் மனிதர்கள்ல இருக்கிறாங்க. வல்லாஹு ரஊஃபுர் ரஹீம், சாரி வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். இப்படிப்பட்ட அடியார்களுக்கு மேல அல்லாஹ் ரொம்ப அளவு கடந்து நேசிக்கிறான், அளவு கடந்த அன்பு வச்சிருக்கான். இப்படிப்பட்டவங்க யாரு? மக்கள்ல சிலர் இருக்கிறாங்க, அவங்க தங்களை தாங்களையே தியாகம் செஞ்சுக்கிட்டாங்க. எதுக்காக? அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தேடியவர்களாக, தேடியதின் காரணமாக, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடியதின் காரணமாக அவங்க தங்களை தாங்களே தியாகம் செஞ்சுக்கிட்டவங்களும் மனிதர்கள்ல இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க மீது அல்லாஹ் அளவு கடந்த நேசத்தையும் அன்பையும் காட்டுறான் அப்படின்ற ஆயத்து தான் இது. சூரத்துல் பக்கரால இப்படி ஒரு ஆயத்து இருக்கு. ஸோ இருநூத்தி ஏழாவது ஆயத்து. ஸோ இந்த யஷ்ரி அப்படிங்கிறது ஃபியலு, அந்த யஷ்ரி நஃப்சஹு, யஷ்ரியில உள்ள அந்த ஹுவ வந்து ஃபாயிலு, நஃப்சஹு முத் மஃபூல் பிஹி, நஃப்ஸ முலாஃபு, ஹூ முலாஃப் இலைஹி, இப்திகா முலாஃபு, மர்லாத்தி முலாஃப் இலைஹி, இப்திகா மஃஊல் லஹு, அப்புறம் மர்லாத்தி முலாஃப் இலைஹி, மர்லாத்து முலாஃபு, அல்லாஹ் முலாஃப் இலைஹி. ஓகேவா? இந்த ஆயத்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே போல இன்னொரு ஆயத்திற்கு சூரத்துல் பக்கரால இருநூத்தி அறுபத்தி அஞ்சாவது ஆயத்து. வ மஸலுல்லதீன, அப்படிப்பட்டவங்களுக்கு உதாரணமானது. எப்படிப்பட்டவங்களுக்கு உதாரணமானது? யுன்ஃபிகூன, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யக்கூடியவங்க, அதாவது தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கான உதாரணமாவது. அதாவது யுன்ஃபிகூன ஃபியலு, அதுக்குள்ள உள்ள ஹும் ஃபாயிலு, அம்வாலஹும் மஃஊல் பிஹி, அம்வால் முதாஃப் ஹும் முலாஃபிலைஹி, அவர்களுடைய பொருட்களை செலவு செய்வார்கள். என்ன காரணத்துக்காக? எதுக்காக செலவு செய்வாங்க? அம்வாலஹும் இப்திகா இப்திகா மர்லாத்தில்லா, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடியதின் காரணமாக அவர்களுடைய பொருட்களை அவர்கள் செலவு செய்யக்கூடிய செலவு செய்வார்களே, அப்படிப்பட்டவர்களுக்கான அந்த உதாரணமும் இன்னும் பின்னாடி சில செய்திகள் வருது. இந்த இடத்துல யுன்ஃபிகூனன்றது ஃபியல், அதில் உள்ள ஹும் ஃபாயிலு, அம்வாலஹும் மஃபுல் பிஹி, அம்வால் முலாஃப், ஹும் முலாஃப் இலைஹி, இப்திகா மஃபுல் லஹு, இப்திகா முதாஃப், மர்லாத்தி முலாஃப் இலைஹி, மர்லாத் முலாஃப், அல்லாஹ் முலாஃப் இலைஹி. ஸோ இந்த இடத்துல யுன்ஃபிகூன அப்படிங்கிற ஃபியலுக்கான மஃபுல் லஹுவாக இப்திகா இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆயத்துகள் எல்லாம் உங்களுக்கு புரிதலை, மஃபுல் லஹுடைய புரிதலை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இன்னும் கொஞ்சம் நிறைய ஆயத்துகள் இருக்குது. மஃபுல் லஹுக்கு இருக்குது, மஃபுல் மாஹுக்கும் நிறைய ஆயத்துகள் இருக்குது. நம்ம வந்து இந்த வீடியோவை இது கூட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதோட இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆயத்துக்களை நெக்ஸ்ட் வீடியோவில் இன்ஷால்லா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்கான ஆயத்தை வந்து நம்ம பார்த்த ஆயத்துகள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா இன்ஷால்லா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டவுட் கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். துவா ஒதிக்கலாம். வாஹித் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.